ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. விஜயம் தரும் வெற்றிவேல் மந்திரம். ஞான சக்திதாரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனோகாந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமக. இந்த முருகப்பெருமானுடைய பாடலை பாடி முருகனை வணங்கினால் நமக்கு நம்ம குடும்பத்தில் வந்து எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். எடுத்த செயல்கள் எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும். நன்றி. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமன் பிரசோதயாத். ஆஞ்சநேயர் வழிபாடு உடல் வலிமையும் மனோபலத்தையும் கொடுக்கும். மனதில் வைராக்கியத்தையும் உயர்ந்த சிந்தனையையும் உண்டாக்கும். ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது மனதிலுள்ள எதிர்மறை எண்ணங்கள்லாம் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியாபாபாஜி நமஸ்தே. நல்ல வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய துர்க்கை மந்திரம் ஓம் தும் துர்காய் நமக. எளிமையான துர்க்கை அம்மனோட மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லும் பொழுது தீய சக்திகள்லாம் நம்ம வீட்டை விட்டு விலகும். கண் திருஷ்டி நீங்கும், உடல் நோய்கள்லாம் தீரும். நம்ம விரும்பிய வேலை வந்து விரைவில் கிடைக்கும். ராகு தோஷம் நீங்கும், தைரியமும் மன அமைதியும் கிடைக்கும். அந்த எளிமையான அந்த துர்க்கை அம்மனோட மந்திரத்தை நாம் தினமும் சொல்லி துர்க்கையோட ஆசையை பெறுவோம். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. எதிரிகளை துவம்சம் செய்யும் துர்க்கை மந்திரம். ஓம் ஹ்ரீம் தும் துர்க்கே துர்க்கே ரட்சினி ஸ்வாகா. இதான் அந்த எளிமையான துர்க்கை மந்திரம். இந்த துர்க்கை அம்மனோட மந்திரத்தை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நூற்றி எட்டு முறை சொல்லி துர்க்கை அம்மனை வழிபடும் போது நல்ல பலன் கிடைக்கும். எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு, துர்க்கை அம்மன் அருள் கிடைக்கும். தீய சக்திகளை விரட்டி அடிக்கும், கண் திருஷ்டி நீங்கும், எடுத்த செயல்களெல்லாம் வெற்றி அடையலாம், கஷ்டங்கள் எல்லாம் பொடி பொடியாகும். துர்க்கை அம்மனை வந்து தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி நாம் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வழிவிட்டுட்டே இருக்கும்போது ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியாபாபாஜி நமஸ்தே. நினைத்ததை நிறைவேற்றி வைக்கும் கணபதி மந்திரம். ஓம் கம் சிப்ரபிரசாதனாய் நமக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம வந்து தினம் சொல்லும்பொழுது எதிர்மறை எண்ணங்கள்லாம் நீங்கும், மன அழுத்தம் நீங்கி தெளிவும் ஞானம் கிடைக்கும். நம் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். இந்த மந்திரத்தை உறுதியாக தினம் நூற்றி எட்டு முறை சொல்லி கணபதியை வழிபட்டால் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் போய் துன்பங்கள்லாம் நீங்கி தெளிவும் ஞானம் கிடைக்கும். செல்வ வளம் பெருகும், வாழ்க்கை வளமாகும். நன்றி.
ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. எடுத்துச் செல்வத்திலும் வெற்றி கொடுக்கும் சுப்பிரமணிய புஜங்கம். தயானந்த பூபம் தயாபாரதாபம் தயாமோக கீர்த்தே தயானந்த மூர்த்தே தயானந்த சிந்தோ தயாசேஷ பந்தோ ஜெயத்வம் சதா முக்தி தானேச சீனோ. இதுதான் அந்த பாடல். ஆதிசங்கரர் எழுதிய சுப்பிரமணிய புஜங்கம் முப்பத்தி ரெண்டாவது பாடல் இது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி ஆதிசங்கரர் போற்றி பாடும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இது. இந்த பாடலை பாடிய போதுதான் ஆதிசங்கரின் வயிற்று வலி நீங்கியதாக கூறப்படுகிறது. இப்பாடலின் பொருள்: பேரின்ப வடிவானவனே, அளவில்லாத தேஜஸ் உடையவனே, தவறுபடாத கீர்த்தி உடையவனே, ஆனந்தமூர்த்தியே, ஆனந்த கடலே, அனைவருக்கும் உறவே, முக்தி அருளும் இறைவனின் மகனே, உனக்கு எப்போதும் வெற்றி உண்டாகட்டும். இந்த சுப்பிரமணிய புஜங்கம் முப்பத்தி ரெண்டாவது பாடலை வந்து நாமும் பாடி அனைத்து திசைகளிலும் வெற்றியை பெறுவோம். நன்றி. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. துஷ்டசக்தியை விரட்டி அடிக்கும் சாய்ராம் மந்திரம். பத்ரிகிராம சமத்புதம் துவாரகா மாயிவாசினம் பக்தாபீஷ்டம் இதம் தேவம் சாய்நாதம் நமாமி. நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. சனி பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாதி வித்மகே கட்கஹஸ்தாய் தீமகி தன்னோ மந்தக பிரசோதயாத். இதுதான் சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். அந்த இந்த காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை அல்லது தினமும் சொல்லி வழிபடலாம். ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனியால் ஏற்படும் பாதிப்புகள்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம சனி பகவானை வழிபடும்போது குறையும். சனி பகவானின் அருள் அருள் வந்து முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். சனி பகவானை வழிபடுவதற்கான எளிய மந்திரம் ஓம் சனைச்சராய நமக என்பதாகும். நன்றி. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. ஹயக்ரீவர் மந்திரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இதுதான் ஹயக்ரீவரோட மந்திரம். இந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை அடிக்கடி வந்து சொல்லிக்கொண்டிருப்பதால் மன அமைதியும் கல்வி ஞானமும் கிடைக்கும். மேலும் நினைவாற்றல் மேம்படும். சகல கலைகளிலும் தேர்ச்சி பெறலாம். நன்றி.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியாபாபாஜி நமஸ்தே. செல்வத்தையும் பாதுகாப்பையும் அருளும் சக்தி வாய்ந்த வாராகி மந்திரம். ஓம் வாம் வாராகி நமக. ஓம் ரூம் சாம் வாராகி கன்னியகாய் நமக. இதான் அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லி வாராகி அம்மனை வழிபடும் பொழுது நமக்கு வந்து செல்வமும் பாதுகாப்பும் கிடைக்கும். எதிரிகள் அழிவர். வாழ்க்கையில் வந்து சகல நன்மைகளும் வளமும் உண்டாகும். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. மாரியம்மன் காயத்ரி மந்திரம். ஓம் பிசாசத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய் தீமகி தன்னோ மாரி பிரசோதயாத். இதான் மாரியம்மனுடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் தினந்தோறும் சொல்லி வழிபடும் பொழுது அம்ம நோய்கள் மற்றும் உடலில் வந்து வேறு ஏதாச்சும் பாதிப்புகள் இருந்தாலும் அது வந்து குணமாகும். எதிரிகள் தொல்லையெல்லாம் ஒழியும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் உள்ள போட்டிகள் மற்றும் மறைமுக செயலில் இருந்து காத்து வியாபாரத்தில் லாபம் ஏற்படவும் வழி செய்கிறது. நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. ஜேஷ்டாதேவி காயத்ரி மந்திரம். ஓம் தரித்திரநாசின்யை ச வித்மகே வரப்பிரதாயின்யை தீமகி தன்னோ ஸ்ரீ ஜேஷ்டாலட்சுமி பிரசோதயாத். இதான் ஜேஷ்டாலட்சுமி தேவியோட காயத்ரி மந்திரம். இந்த ஜேஷ்டாலட்சுமி தேவியோட காயத்ரி மந்திரத்தை அடிக்கடி சொல்லி நம்ம வழிபாடு செய்யும்போது வேளாண்மை, செல்வ செழிப்பு மற்றும் மகப்பேறுக்கான மங்கள பெண் தெய்வமாக ஜேஷ்டாலட்சுமி விளங்குகிறாள். பெண்களின் மாங்கல்யம் மற்றும் குடும்பத்தை காக்கும் மங்கள தாயாகவும் கருதப்படுகிறாள். முப்பெரும் தேவியின் அம்சமாகவும் ஜேஷ்டாலட்சுமி விளங்குகிறாள். ஜேஷ்டாஸ்ரீ நாம் ஜேஷ்டா தேவியை நாம் வழிபட்டு எல்லா நன்மைகளையும் பெறுவோம். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபா நமஸ்தே. புத பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் கஜத் கஜத்வஜாய் வித்மகே சுஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத். இதான் புத பகவானுடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் மற்றும் புதன்கிழமைகள் சொல்லி புத பகவானை வழிபடும் பொழுது தொழில் மேம்பாடு கிடைக்கும், அறிவும் ஆற்றலும் பெருகும், நாக்கு மற்றும் மூளை சம்பந்தமான நோய்கள்லாம் குணமாகும். மேலும் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருவெண்காடு கோயிலுக்கு சென்று அம்பாளையும் சிவபெருமானையும் வழிபடும் போது அதிக பலன்கள் கிடைக்கும். நன்றி.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. நவக்கிரக தோஷங்கள் அனைத்தையும் முழுமையாக நீக்கும் அர்க்க கணபதி மூலமந்திரம். ஓம் நமோ கணபதியே அர்க்க கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய சுவாகா. இதுதான் அர்க்க கணபதி கணபதியுடைய மூலமந்திரம். அந்த மூலமந்திரத்தை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லும்பொழுது நவக்கிரக தோஷங்கள் முழுமையாக நீங்கிடும். மேலும் வந்து மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. கடன் கடன் தொல்லையை தீர்த்து செல்வத்தை அள்ளி கொட்டும் குபேர மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் வித்தேஸ்வராய நமக. இதுதான் அந்த எளிமையான குபேர மந்திரம். அந்த குபேர மந்திரத்தை காலைல நாலு பிரம்ம முகூர்த்தத்தில் குபேரன் படத்தை வச்சு பூஜை செஞ்சு நம்ம வழிபடும் பொழுது நம்முடைய கடன் தொல்லை நீ நீங்கி வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருகும். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. பஞ்சமி வாராகி மந்திரம். ஓம் ஐம் க்ளௌம் வாலாயை நமக. வாராகி தேவி பார்வதியின் காவல் தெய்வமாகவும் சப்த கன்னியரில் ஒருவராகவும் கருதப்படுகிறாள். இவர் கலப்பை ஏந்தியவள். ராஜராஜ சோழ அரசரின் குலதெய்வமாக போற்றப்படுபவள். செவ்வாய் பஞ்சமி திதி இவளுக்கு உகந்த வழிபாட்டு தினங்கள். தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் தாயை போல இரக்க குணம் கொண்டவள். பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் இவள். தீய சக்திகள், கடன்கள், எதிரிகளை அழித்து விரட்டுபவள். காசியிலும் இவளுக்கு பிரத்யேக கோயில் உள்ளது. பஞ்சமி தினமான இன்று நாமும் வாராகியை வணங்கி வழிபட்டு அவளுடைய அருளை பெறுவோம். நன்றி.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. நாம் எந்த ஒரு செயலையும் தொடங்கும் பொழுது அதில் ஒரு அச்சமும் நமக்கு ஏற்படுகின்ற தடைகளையும் நீக்கி தைரியத்தையும் அந்த செயல்களை வெற்றியில் முடித்து தரக்கூடிய அகோர வீரபத்திர சுவாமியோட மந்திரத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் மாலையும் நூற்றி எட்டு தடவை கூறி வர செயல்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். நமக்கு எப்பொழுதும் ஒரு பாதுகாப்பானதாக இருந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரியும். அந்த மந்திரத்தை நம்ம இப்பொழுது பார்ப்போம். அகோரையா வீர வீர புற புற அரி அரி, அதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்ல நம்ம செயல்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். செயல்களில் ஏற்படுகின்ற இடையில் ஏற்படுகின்ற தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். நன்றி.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. துர்கா சப்தஸ்லோகியில் உள்ள துன்பங்களை விரட்டும் ஒரு மந்திரம். சர்வா பாதா பிரசமனம் திரைலோக்கியஸ் அகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் பைரி விநாசனம். இதுதான் ஸ்லோகம். இதனுடைய பொருள், அகிலாண்டேஸ்வரி, உன்னால் எமது பகைவர்கள் அழிக்கப்பெற வேண்டும். இவ்வாறே மூவுலகிலும் உள்ளவர்களின் சகல துன்பங்களையும் நீ அடியோடு அகற்றி அருள் புரிய வேண்டும்.
அஷ்டமி, சதுர்த்தசி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முக தீபத்தை ஏற்றி தேவியை பூஜித்து ஸ்ரீ துர்கா சப்தஸ்லோகியை மூன்று முறை சொல்லி நமஸ்கரிப்பது எல்லா நலன்களையும் பெற்றுத்தரும். தீபத்தை கிழக்கு அல்லது வடக்கு முகமாக வைத்து பூஜிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் சப்தஸ்லோகியுடன் லட்சுமி அஷ்டோத்தர அர்ச்சனையும் சேர்த்து செய்து தேங்காய் பழம் நிவே நிவேதனம் செய்ய ஐஸ்வர்யம் பெருகி சர்வமங்கலம் உண்டாகும். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் காளி காயத்ரி மந்திரம். ஓம் காளிகாயை வித்மகே மசனவாசினி தீமகி தன்னோ காளி பிரசோதயாத். இதுதான் காளியம்மனுடைய காயத்ரி மந்திரம். காளியம்மன் துஷ்டர்களை அழித்து பக்தர்களுக்கு அனுக்கிரகம் செய்யும் அன்னை பராசக்தியின் ஒரு தோற்றமாக வழிபடப்படுகிறார். இந்த காளியம்மனை வந்து வழிபாடு செய்து இந்த சோசனங்கள் எல்லாம் நம்ம சொல்லும் பொழுது அதீத மனோதைரியம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் செல்வ நலம் கிடைக்கும். தீய சக்திகள் மற்றும் பில்லி சூனியங்கள்லாம் நம்ம விட்டு நீங்கும். ராகு தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். நாம் வந்து இந்த காளி காயத்ரி மந்திரத்தை சொல்லி காளியம்மனுடைய அருளை பெறுவோம். நன்றி. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. கடன் தொல்லை நீக்க உதவும் வாராகி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவி நமக. க்ளீம் வாராகிமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாகா. கடன் தொல்லை நீக்குவதும் வாராகி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நாம் வந்து தினம் சொல்லும்பொழுது வீட்டில் வந்து உள்ள கடன் தொல்லைகள்லாம் நீங்கிவிடும். தனம் தானியம் பெருகும், சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். நன்றி. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. சுப்பிரமணிய மகாமந்திரம். ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய சண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹாரகாய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய பக்த பரிபாலனாய தனதானிய பிரபலாய தனேஸ்வராய மம சர்வபீஷ்டம் பிரயச்ச ஸ்வாகா. இதுதான் அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லும்பொழுது எதிரிகள் அழிவர், வெற்றிகள் உண்டாகும், வாழ்க்கை வந்து வளமாகும். இந்த மந்திரத்தை சஷ்டி, பௌர்ணமி, கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைகள் சொல்லி முருகப்பெருமானை வழிபடும் பொழுது அதிக பலன்கள் கிடைக்கும். நன்றி.
ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியாபாபாஜி நமஸ்தே. ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு அஷ்ட ஐஸ்வர்ய சித்தி மகாமந்திரம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு மகாபெரியவா மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய ஆபதோ நாசய நாசய சம்பதோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்ட ஐஸ்வர்ய சித்திம் குரு குரு பாகிமாம் ஸ்ரீ ஜெகத்குரு துப்பியம் நமக. இந்த மந்திரத்தை வந்து நம்ம தினம் வந்து காலை மாலையும் பதினெட்டு முறை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தோம்னா மகா பெரியவர் நம்ம கூட எப்போதுமே இருந்து நம்ம கூட நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அனுக்கிரகம் செய்வா செய்வாங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியாபாபாஜி நம நமஸ்தே. கற்ப ரட்சாம்பிகை காயத்ரி மந்திரம். ஓம் கற்ப ரட்சாம்பிகாயை ச வித்மகே மங்கள தேவதாயை ச தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். இதுதான் கற்ப ரட்சாம்பிகை அம்மனுடைய காயத்ரி மந்திரம். இந்த கற்ப ரட்சாம்பிகை மந்திரம் வந்து சொல்லும் பொழுது குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் சொல்லும் பொழுது குழந்தை வரம் கிடைக்கும், சுகப்பிரசவம் உண்டாகும். மேலும் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கருகாவூரில் உள்ள கற்பரட்சாம்பிகை கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தாலும் நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். நன்றி. ஓம் கம் கணபதி நமக. ஓம் கிரியாபாபாஜி நமஸ்தே. கடன் தொல்லையிலிருந்து மீள உதவும் ருணகர கணபதி மூலமந்திரம். ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஓம் நமக பட் சுவாகா. இந்த மந்திரம் இந்த மந்திரத்தை சொல்லி தினமும் வந்து நம்ம விநாயகரை வழிபட்டுட்டே வரும்பொழுது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்திடும். நன்றி. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. பிரதோஷ மந்திரம். ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாயதே நமக. இன்று பிரதோஷ தினம், பிரதோஷ நாளான இன்று இந்த மந்திரத்தை சொல்லி நந்தி பகவானின் அருளை பெறுவோம். நன்றி.